இன்றைய முக்கிய செய்திகள். மதுபான ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ரூஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். விசாரணைக்கு வரும்படி 9 முறை அழைப்பாணை அனுப்பியும் ஒத்துழைக்காததால் அவரை கைது செய்துள்ளது அமலாக்கத்துறை. இதே வேகத்தை கட்சி பாகுபாடு இன்றி குற்றம் சாட்டப்பட்ட அனைவரின் மீதும் காட்ட வேண்டும் என்று திருவாளர் தமிழர் கூறுகிறார். மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு திருப்பெரும்புதூர், ஈரோடு, தூத்துக்குடி ஆகிய 3 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. ஈரோடு தொகுதியில் விஜயகுமாரும் திருப்பெரும்புதூரில் வேணுகோபாலும் போட்டியிடுவார்கள் என தமாக அறிவித்துள்ளது. தூத்துக்குடி தொகுதிக்கான வேட்பாளர் பெயரை இன்னும் அறிவிக்கவில்லை. இதனிடையே தமாகவுக்கு சைக்கிள் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது தேர்தல் ஆணையம். அந்த கட்சிக்கு ஏற்கனவே இருந்த கரும்பு விவசாயி சின்னத்தை பாரதிய பிரஜா ஐக்கிய தள் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கிவிட்டது. இதை எதிர்த்து முதலில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி முறையிட்டது. அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதால் பிறகு உச்ச நீதிமன்றத்திலும் முறையீடு செய்தது. இந்த வழக்கின் விசாரணை மார்ச் 26ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கட்சிக்கு ஒதுக்கிய சின்னத்தை பறித்து மற்றொரு கட்சிக்கு தன் விருப்பப்படி ஒதுக்கியுள்ள தேர்தல் ஆணையம் இதை நியாயப்படுத்த விதிமுறைகள் என்று கூறி சாக்கு போக்கு கூறுவதாக திருவாளர் தமிழர் கூறுகிறார். தமிழ்நாட்டின் 14 மக்களவை தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. வடசென்னையில் பால் கனகராஜும், நாமக்கல்லில் KP ராமலிங்கமும், சிவகங்கையில் தேவநாதன் யாதவும், விருதுநகரில் ராதிகாவும், தென்காசியில் ஜான் பாண்டியனும் களமிறக்கப்பட்டுள்ளனர். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பாமக வெளியிட்டுள்ளது. அரக்கோணத்தில் வழக்கறிஞர் பாலு, கடலூரில் திரைப்பட இயக்குனர் தங்கர் பச்சான் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மக்களவை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் சேர்ந்து போட்டியிடும் தேமுதிக 5 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. மத்திய சென்னையில் பார்த்தசாரதியும், திருவள்ளூரில் நல்லதம்பியும், கடலூரில் சிவக்கொழுந்தும், தஞ்சாவூரில் சிவநேசனும், விருதுநகரில் விஜய பிரபாகரனும் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது.
2G அலைக்கற்றை ஒதுக்கீடு வழக்கில் கனிமொழி, ஆ ராசா உள்ளிட்ட 17 பேரை சிறப்பு நீதிமன்றம் விடுதலை செய்ததை எதிர்த்து சிபிஐ செய்த மேல்முறையீட்டை டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுள்ளது. இந்த வழக்கு மே மாதத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளதாக உயர் நீதிமன்ற நீதிபதி தெரிவித்தார். 2018ஆம் ஆண்டு செய்த மேல்முறையீட்டை விசாரணைக்கு ஏற்கவே 6 ஆண்டுகள் ஆகியுள்ளன. தப்பு செய்தவர்கள் தப்பிவிடக்கூடாது என்பதே திருவாளர் தமிழரின் எண்ணமாகும். புற்றுநோயுடன் யாராவது வந்தால் மருத்துவமனைக்கு சென்று உரிய சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் அவர்களிடம் முதலில் கூறுவேன் என்று தெரிவித்துள்ளார் ஈஷா அறக்கட்டளை நிறுவனர் ஜக்கி வாசுதேவ். மூளையில் இரத்த கசிவால் துன்புற்ற நிலையில் டெல்லி அப்போலோ மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு உடல் நலம் தேறிய அவர் செய்தி நிறுவனத்துக்கு பேட்டி அளித்துள்ளார். தீராத நோய்களுக்கு தீர்வு காண ஆன்மீகவாதிகளிடம் செல்லும் அனைவருக்கும் ஜக்கி வாசுதேவின் அறிவுரை நல்ல தீர்வாக இருக்கும் என்று திருவாளர் தமிழர் கூறுகிறார். சென்னையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பதவி ஏற்பு உறுதிமொழி செய்து வைத்தார். சொத்து குவிப்பு வழக்கில் உயர் நீதிமன்றம் 3 ஆண்டு சிறை தண்டனை விதித்ததால் பொன்முடி சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் பதவிகளுக்கான தகுதியை இழந்தார். இந்த வழக்கில் பொன்முடியின் மேல்முறையீட்டை ஏற்ற உச்சநீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்துள்ளது. இதையடுத்து பொன்முடி மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ளார். தான் அப்பழுக்கற்றவன், களங்கமில்லாதவன் என்று உச்ச நீதிமன்றத்தில் நிரூபித்துவிட்டு பொன்முடி பதவியேற்றிருந்தால் அவரை வாழ்த்தலாம். வழக்கு நிலுவையில் உள்ள போதே பதவி வெறிகொண்டு அலையும் ஆட்களை பெறுவதற்கு திருக்கோவிலூர் தொகுதி என்ன தவம் செய்ததோ என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.